அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை யூத் டெவலப்மெண்ட் அலையன்ஸ் எனப்படும் விளையாட்டு குழுமத்தின் ஐடாவின் தலைவராகிய நான், தமிம் எனும் நான், தங்களிடம் எம் கருத்துக்களை சொல்ல இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறேன். ஐடா எனும் இந்த அமைப்பு ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்திற்குட்பட்ட மொஹல்லா இளைஞர்களுக்காக விளையாட்டு மைதானம் வாங்குவதற்காக உருவாக்கப்பட்டது. நாம் நம் ஊரின் மற்ற மொஹல்லாக்களை காட்டிலும் மிகப்பெரிய பகுதியை கொண்டவர்கள். இதன் மக்கள் தொகை ஏறத்தாழ 19,000. துரதிருஷ்டவசமாக நமக்கென்று ஒரே ஒரு விளையாட்டு திடல் கூட நம் மொஹல்லாவிற்கு இல்லை. கடந்த காலங்களில் நம் முன்னோர்கள் அதிக அளவில் நிலங்களை நம் ஊரின் பல்வேறு பயன்பாட்டுக்காக பொதுநலன் கருதி நன்கொடையாக அளித்திருக்கின்றனர். தற்சமயம் நம் சம்சு இஸ்லாம் சங்க மொஹல்லாவின் விஸ்தீரணத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டுத் திடல்கள் தேவைப்படுகிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம் எல்லைக்குள் அவ்வாறான ஒரு அமைப்பும் இல்லை. இருப்பினும் இறையருளால் நம் பகுதியிலிருந்து 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் நம் பொருளாதார வசதிக்கு ஏற்ப மைதானம் கிடைக்க பெற்றுள்ளோம். கால்பந்தாட்டம் போன்ற விளையாட்டுகளில் ஆர்வமுடைய நான் இன்றைய காலத்து இளைஞர்களின் மீது கவனம் கொண்டு பார்த்ததில் கணிசமான இளைஞர்கள் தவறான பாதையிலும் பிரிவினையிலும் இருக்கின்றனர். அவர்களை நேர்வழியில் இட்டுச் செல்வது நமது தலையாய கடமை. அந்த இளைஞர்களின் பலர் கணிசமான இளைஞர்கள், தகுதி வாய்ந்த இளைஞர்கள், மிக உன்னதமான உடல்வாகையும் திறமைகளையும் கொண்ட இளைஞர்கள். விளையாட்டு என்பது அனைத்து சாதி சமய ஏற்றத்தாழ்வுகளை புறந்தள்ளி பிராந்திய பிரிவினைகளையெல்லாம் மட்டுப்படுத்தி கண்ணியமும் மரியாதையும் தன்னகத்தே தாங்கி இனவெறியை மாய்க்கும் ஊடகம் என்றால் அது மிகையல்ல. இந்த மைதானத்திற்குள் நாம் வரையறுத்திருக்கும் திட்டத்தில் தொழுமிடமும் கால்பந்தாட்ட மைதானம், கிரிக்கெட் மைதானம், கைப்பந்து, கூடைப்பந்து, டென்னிஸ் போன்ற விளையாட்டுகளும், தொழுமிடத்தை ஒட்டி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காக டியூஷன் வகுப்புகளும், உடற்பயிற்சி ஜிம் கூடமும், வெளியூர்களில் இருந்து வரும் அணிகள் தங்குவதற்காக அறைகளும் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுவாக விளையாட்டு என்றாலே இறை சிந்தனையை மறக்கச் செய்யும் ஒரு விடயமாகவே கருதப்படுகிறது. அது உண்மையும் கூட. ஆனால் நாம் இங்கே மார்க்கத்தை முன்னிலைப்படுத்தி இளைஞர்களின் குணத்தை சீர் செய்து மார்க்கத்தின் அடிப்படையான கொள்கைகளில் உறுதிப்பாட்டை ஏற்படுத்துவதே நமது முதன்மையான நோக்கம். நம் இளைஞர்கள் வெளி உலகின் நிதர்சனங்களை எதிர்கொள்ள ஆயத்தமாகியதும் நம் தேசத்தின் பிரதிநிதிகளாக அவர்கள் பயிற்சி பெற்ற விளையாட்டில் தாய்நாட்டின் பெருமை மிக்க குடிமகனாக தங்களை அடையாளப்படுத்தி களம் காணுவார்கள். பெறப்படும் நன்கொடைகள் மற்றும் செலவினங்கள் அனைத்தும் வெளிப்படையாகவும் கணக்கு வழக்குகளில் திறமை மற்றும் நேர்மையானவர்களை கொண்டு மேம்பாட்டு செலவினங்கள் கண்காணிக்கப்படும். ஐடா என்ற இந்த அமைப்பிற்காக நான் நல்ல உள்ளம் படைத்த தங்களிடம் நம் பிள்ளைகளின் வளமான மற்றும் துடிப்பான எதிர்காலத்திற்காக தங்களால் இயன்ற அளவு தாராளமாக நிதி உதவி செய்ய வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் நம் எண்ணங்களுக்கு நற்கூலி வழங்க போதுமானவன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். ஃபி அமானில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க.